அன்பு உறவுகளே, பல்வேறு வேலை பளுவுகளுக்கு மத்தியில் இன்று நமது சமூகத்தின் ஒரு முக்கிய நிகழ்வாக இந்த முப்பெரும் விழாவை ஏற்பாடு செய்து அதை நீங்கள் அனைவரும் இது சமூக முக்கிய நிகழ்வாக ஆதரித்து இங்கு வந்த உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு முக்கிய மூலகர்த்தா இப்போ இன்றைய விழாவின் கதாநாயகன் நம்ம செல்லத்துரை சார் தான், ஐயா தான். ஏன்னா இதை ஏ டு இசட் அவர் தான் வடிவமைத்தவர். அவர் ஒவ்வொருத்தருக்கும் நேரில் போகிறத விட இந்த மாதிரி அழைப்புதலில் ஃபோன் மூலமே எல்லார்ட்டையும் கான்டாக்ட் பண்ணி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழலில் இருந்தாலும் இப்போ நம்ம சாத்தமூர்த்தி ஐயா யூராலஜிஸ்ட் பயங்கர பிஸி, ரொம்ப பெரிய டாக்டர், துபாயில் இருக்கிறாரு. அவர் தற்செயலாக இங்கே வந்து சமயத்தில் நம்ம சமூக நிகழ்வுக்கு அழைச்சி நம்ம நம்ம ஐயா கூப்பிட்ட உடனே நான் வரேன், கண்டிப்பாக வரேன்னு சொல்லி மிகுந்த ஆர்வத்துடன் வந்த மருத்துவர் ஐயா சாத்தமூர்த்தி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அடுத்து நம்ம கல்பாக்கம் நண்பர் செந்தில் ஆறுமுகம், அவர் நம்ம நகர்வாசி இருந்தாலும் அவங்க கல்பாக்கத்தில் அவங்களுக்கு பல்வேறு பொறுப்புகளும் வேலைகளும் இருக்கும். அதையெல்லாம் விட்டு வந்த செந்தில் ஆறுமுகம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அதுக்கப்புறம் இப்போ வரு இப்போ வந்துக்கிட்டு இருக்கிற மருத்துவர் அன்பழகன் அவர் வந்து கொண்டு இருக்கிறார். நான் இப்பொழுது ஃபோன் பண்ணி கேட்டேன், அவர் வரு நான் கண்டிப்பாக வந்துடுவேன் அப்படின்னு சொன்னார். அவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். ஐயா தேக்கம்பட்டி பாலச்சந்திரராஜ் அவருடைய படத்திறப்புக்கு வந்திருக்கும் டி விஸ்வதேவ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மொழி ஞாயிறு தேவநாயக பாவாணர் ஐயா படத்தை திறந்து வைக்க வந்திருக்கும் பேச்சுமுத்து பேராசிரியர் பேச்சுமுத்து அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இம்மானுவேல் தேவேந்திர படத்தை திறந்து வைக்க இம்மானுவேல் ரமேஷ் தேவேந்திரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மூதறிஞர் தேவ ஆசீர்வாதம் ஐயா அவர்கள் படத்திறப்புக்கு வந்திருக்கும் ஐயா பரமசிவம் பேராசிரியர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
தியாகி களப்பால் குப்புசாமி தஞ்சையில் மிகப்பெரிய சமூக போராளி, மிகப்பெரிய போராட்டங்களுக்கு வித்திட்டவர், சமூக விடுதலைக்காக நின்றவர். அவர் உண்மையில் ஒரு மிகப்பெரிய கம்யூனிச சித்தாந்தத்தை உள்வாங்கி அந்த மக்களுக்கு அதன் மூலம் விடிவு காண போராடிய ஒரு அற்புதமான தலைவர் களப்பால் குப்புசாமி அவர்கள் படத்தை திறந்து வைக்க வந்திருக்கும் அலைசி பாலச்சந்தர் அவர்களை, டாக்டர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். சமூகநீதி போராளி ஐயா எஸ் சி முருகையன், மறைந்த எம்பி, நாகப்பட்டினம் தொகுதி எம்பி, அவருடைய படத்திறப்பை திறந்து வந்திருக்கும் அவர் டாக்டர் சாந்தமூர்த்தி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். முனைவர் குருசாமி சித்தர் அவருடைய படத்திறப்பு வந்திருக்கும் சித்தர் அவர்கள் மகன் செந்தில் மன்னன், செந்தில் குமார், செந்தில் மன்னன் அவரை வருக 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 வரவேற்பதில் பெருமை அடைகிறோம்.
செந்தில் குமார் அவர்கள்.
செந்தில்குமார் சரி. இந்த நிகழ்வில், காலை நிகழ்வில் நமது சமூகத்தில் எழுத்தாளர்களே மிக குறைவு. அதிலும் பூமணி, தர்மன், சோ தர்மன் போன்ற எழுத்தாளர்கள் வரிசையில் வைத்து போற்றத்தக்க ஒரு நம் சமூகத்திலிருந்து வந்திருக்கும் இளம் எழுத்தாளர், சிறந்த சிந்தனையாளர் தோழர் ஜெயலட்சுமி முருகன் அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்வு கொள்கிறோம். இவர் வந்து
எப்படி எப்படி வாங்க.
கண்ணனாய் வா அப்படின்னு ஒரு புத்தகத்தை ஜனவரி இருபதாம் தேதி அண்ணா நூலகத்தில் அவருடைய தொழில்துறை, அவர் தொழிலாளர் நலத்துறையில் உதவி ஆணையராக பணியாற்றுகிறார். அவருடைய நூலை சி வி கணேசன் அவருடைய மந்திரி வெளியிடுவதாக இருந்து நிதித்துறை செயலாளர் வந்து அந்த புத்தகத்தை வெளியிட்டார். நல்ல சிறந்த சிந்தனையாளர். நம் மக்களில் பெண்களுக்கு வேறான எழுத்தாளர் மிக குறைவு. அதில் குறைவு என்பதை விட இல்லை என்றே சொல்லலாம். விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒன்றிரண்டு எழுத்தாளர்களில் இவர் இன்னும் வரக்கூடிய காலங்களில் முத்திரை வைக்கக்கூடிய ஒரு சிறந்த எழுத்தாளருக்குரிய அனைத்து பாங்கும் சிறப்பும் அவரிடம் காணப்படுகிறது. ஏன்னால் அவர் புத்தகத்தை படித்தால் தெரியும். நான் முதல்ல சரியாக அதை உள்வாங்காமல் இருந்தேன். அப்புறம் அதுக்கப்புறம் அந்த புத்தகத்தை படித்து பார்த்தா நல்ல அற்ப ஒரு பன்னிரெண்டு சிறுகதைகள் அவருடைய அனு அனுபவத்தில் பெற்ற கதைகளை கதைகளாய் வடிவமைத்து ஒரு தொகுப்பாக வெளியிட்டிருக்கிறார். முடிந்தவர்கள் வாங்கலாம். நான் மேடையில் இருக்கிறவர்களுக்கு மட்டும் வழங்குவதற்கு புத்தகம் இருக்கிறது. அவர் கண்டிப்பாக இன்னும் சிறந்த விருதுகளை அவர் ஏற்கனவே பல்வேறு விருதுகள் பெற்றிருக்கிறார். அவரை அறிமுகப்படுத்தும்போது நான் அதை சொல்லுகிறேன்.
மற்றும் இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்க வந்திருக்கும் குமார் அவர்களையும் தம்பி அனைவரையும் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று எனது உரையை நிறைவு செய்கிறேன்.